நடிகர் கவுண்டமணி அவர்களினுடைய இருபது வருட போராட்டம் இப்போ வெற்றி பெற்றிருக்குது. சென்னையில் தன்னுடைய சொத்தையும் மீட்டிருக்கிறாரு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் கவுண்டமணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அபிராமி அறக்கட்டளையோட இருந்த சொத்து பிரச்சனை குறித்த வழக்கில் இப்போ கவுண்டமணி வெற்றி பெற்றிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுல இருந்து ஸ்ரீ அபிராமி அறக்கட்டளை நிறுவனத்தோட நடிகர் கவுண்டமணிக்கும் அவருடைய ஒரு குடும்பத்தினருக்கும் இருந்துட்டு வந்த சொத்து பிரச்சனை பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்துட்டு வருது. இந்த வழக்கில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கட்டிட நிறுவனம் மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. இந்த மேல்முறையீட்டு மனுவை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருக்குது. அந்த வகையில் நடிகராக பல வருடங்களாக சினிமாவில் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிற நடிகர் கவுண்டமணி சொந்த வாழ்க்கையில் இருபது வருடங்களாக சொத்து பிரச்சனையில் போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது நடிகர் கவுண்டமணியும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நளினி பாய் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து நிலத்தை வாங்கியிருக்கிறாங்க. அந்த நிலத்தை ஸ்ரீ அபிராமி ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற கட்டுமான நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து ரெண்டாயிரத்தி இரநூறு சதுர அடி பரப்பிலான வணிக வளாகத்தை பதினைந்து மாதங்களில் கட்டி முடிக்கிறதுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுமான பணிகளுக்காக மூணு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ஒப்பந்தமும் செய்யப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரை ஒரு கோடியே நாலு லட்சம் ரூபாயை கவுண்டமணி செலுத்தின நிலையில் அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு வரைக்குமே கட்டுமான பணிகளை துவங்காததுனால கவுண்டமணி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணையில் நாற்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான் பணிகளை முடிச்சதா வழக்கறிஞர் ஆணையம் வாயிலாக தெரிய வந்தது. இதை தொடர்ந்து கவுண்டமணி கிட்ட இருந்து பெற்ற அஞ்சு கிரவுண்டு ஐநூ சாரி நானூற்றி ஐம்பத்தி நாலு சதுரடி நிலத்தை மறுபடியும் அவர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரியாகவும் ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து மீண்டும் சொத்து கவுண்டமணி கிட்ட ஒப்படைக்கிற வரைக்கும் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடாக கவுண்டமணி அண்ட் அவருடைய மனைவி சிஎம் சாந்தி அண்ட் மகள்கள் சிஎம் செல்வி சிஎம் சுமித்ராவுக்கு வழங்கப்படணும் அப்படிங்கிற மாதிரியாகவும் நீதிபதி உத்தரவிட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தனி நீதிபதி பிறப்பித்த இந்த உத்தரவை எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்ரீ அபிராமி ஃபவுண்டேஷன் நிறுவனம் மேல்முறையீடு செஞ்சுது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை உறுதி செஞ்சும் கட்டுமான நிறுவனத்தில் மேல்முறையீடு மனுவை தள்ளுபடி செஞ்சும் இப்போ உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த செய்திகள் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பரவலாக வைரலாகிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.